நண்பர்களே, Dravidian Stock YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்போ வந்து புதுசாக ஒரு ட்ரெண்ட் இருக்குது, ஒரு ஃபேஷன் இருக்குது. எல்லாரும் விவசாயத்தை பாதுகாக்கணும், விவசாயத்தை பாதுகாக்கணும்னு பேசுகிறத ஒரு பழக்கமாக வச்சுருக்காங்க. விவசாயம் பாதுகாக்கப்பட வேண்டியது தான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதை ஏன் இந்த சீமான் போன்றவர்கள்லாம் இதை முன்னெடுத்து பேசுகிறாங்க அப்படிங்கிறதுக்கான உள் காரணம் ஒன்று இருக்குது. உள்குத்துன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த உள் காரணம் ஒன்று இருக்குது. அதை தான் நான் இந்த காணொலியில் பேசணும்னு நினைக்கிறேன். முதல்ல வந்து விவசாயத்தையோ இல்லை எந்த தொழிலையோ இதையோ அதையோ எதையுமே யாரும் வாழ வைக்க வேண்டியதில்லை. அந்தந்த தொழில்கள் வந்து தங்களை தகவமைக்கிறதுக்கான கால சூழ்நிலையும் நேரமும் உழைப்பும் அதுக்கான முயற்சிகளும் இருக்கும் பொழுது அது வந்து தானாகவே நடந்துக்கிட்டே இருக்கும். அது வந்து இயல்பானது. இப்போ நீங்கள் விவசாயத்தை உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா, நாமெல்லாம் சிறு வயது காலத்தில் இருக்கும் பொழுது நாங்கள் ஒரு கிராமமும் இல்லை நகரமும் இல்லை, ஒரு சட்டமன்ற தொகுதி உள்ள ஊர் தான் எங்கள் ஊர். அந்த ஊரில் வந்து கிடைச்ச காய்கறிகள் நான் 40 30 வருஷமாக எல்லா விஷயத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். எங்கள் காய்கறி மளிகை இந்த பொருட்கள்லாம் வாங்குறது இதெல்லாம் வந்து எனக்கு ஒரு 30 வருட அனுபவம் இருக்குது. நான் அதை நீண்ட காலமாக அதை வாங்குறது, அதை எப்படியெல்லாம் வீட்டுக்கு வருது, எங்கே குறைவாக கிடைக்கும், எங்கே இதாக கிடைக்கும், மலிவாக கிடைக்கும், எல்லாத்தையும் நான் தெரிஞ்சு வச்சுருக்கேன். அப்படி பார்க்கும்போது 30 வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் ஊரில் எல்லாம் வந்து இன்றைக்கி கிடைக்கிற சில காய்கறிகளும் பழங்களும் கிடைக்கவே கிடைக்காது. இந்த குடமிளகான்னு ஒன்று யூஸ் பண்ணுறோம், ப்ரொக்கோலின்னு ஒன்று யூஸ் பண்ணுறோம், அப்புறம் வந்து காலிஃப்ளவர், நூல்கோல், இந்த மாதிரியான சில பொருட்கள் காய்கறிகள்லாம் எங்கள் ஊர் கிராமங்கள்ல அது கிடைக்கவே கிடைக்காது. பழங்கள்லையும் டிராகன் ஃப்ரூட்டு, அவகாடோ, அது இதுன்னு இப்போ பீச் பழம், அது மாதிரி ஏகப்பட்ட பழங்கள் இருக்குது. அந்த பழங்களும் எங்கள் மாதிரி ஊரில் கிடைக்காது. இப்போது உங்களுக்கு தெரியும், எல்லா ஊர்லேயும் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ஸ் இருக்குது. மளிகை கடைகள்லையும் காய்கறி கடைகள்லையும் எல்லா விதமான பழங்களும் எல்லா விதமான காய்கறிகளும் எல்லா ஊர்லேயும் கிடைக்கும். இந்த சீட்லெஸ் மாதுளை, சீட்லெஸ் திராட்சை இதெல்லாம் நாங்கள் எங்களோட சின்ன வயசுகளில் பார்த்ததே இல்லை. இப்போ எல்லாமே கிடைக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை வளர்ந்துருக்குன்னா விவசாயம் வளர்ந்துருக்கு, விவசாயம் பரவலாக்கப்பட்டிருக்கு, எல்லா மக்களுக்கும் கிடைக்கிறதுக்கான வழிவகை செய்யப்பட்டிருக்கு. இதில் விவசாயத்தை வாழ வைக்கணுங்கிற பேசுறதுல ஒரு தப்பு இருக்குது. என்னன்னா, நான் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி வந்து என் தம்பி கல்லூரி காலத்தில் வந்து நான் வந்து ஒசூருக்கு போயிருந்தேன். அங்கே தங்கியிருந்தேன், ஒரு 2-3 நாள் தங்கியிருந்தேன். அப்போ வந்து அந்த குமுதப்பள்ளி, பேரண்டப்பள்ளின்னு 2-3 ஊரில் வந்து ஒசூரோட சந்தைகள் இருக்கும். அங்கே வந்து கொள்முதல் செய்வாங்க, விவசாயிகள்ட்டேருந்து கொள்முதல் செஞ்சு முதலாளிகளை வந்து லாரியில் அங்கேயே ஏற்றுவாங்க. அப்போ நாங்கள் அந்த பக்கமாக போகிறப்ப வரப்பெல்லாம் பார்ப்போம். பீட்ரூட்டை வந்து அப்போது வந்து நான் சொல்கிறது 20 வருஷத்துக்கு முன்னாடி 50 காசு கிலோவுக்கு வாங்குவாங்க விவசாயிகிட்டேருந்து. 50 காசு. இன்னைக்கு 50 காசுக்கே மதிப்பு இல்லாமல் போயிடுச்சு. அந்த 50 காசுக்கு வாங்கி மார்க்கெட்டுக்கு அதை கொண்டு வரும்போது 20 ரூபா 25 ரூபா இருக்கும். இப்போ 40 ரூபாய்க்கு வந்திருக்கு.
இதே விலைமை இது வந்து ஒசூர்லனா, இதே எங்க பக்கத்துல எல்லாம் வெண்டைக்காவை வந்து 50 காசு, ₹1 இது மாதிரி விலைக்கு வாங்குவாங்க. முள்ளங்கி வந்து 50 காசுக்கு வாங்குவாங்க எங்க ஊர்ல எல்லாம். எங்க ஊர்ல எல்லாம் நாங்க வந்து அந்த காய்கறி கடைக்காரங்க அவங்களே கொண்டு வந்து விற்பாங்கல்ல, அவங்களே ₹1 50 காசுக்கு விற்கிறதெல்லாம் வந்துருக்கு. இப்போ வந்து அந்த விவசாய பொருட்களோட விலை பயங்கரமா ஏறி இருக்கு. ஆனா விவசாயிகளுக்கு அந்த காசு கிடைக்குதா? இப்பயும் பீட்ரூட்டை 5 ரூபாய்க்கோ 10 ரூபாய்க்கோ தான் விவசாயி விற்பான். இங்க வந்து வைக்கும்போது நான் 50 60 ரூபாய்க்கு விற்கும். இதை தடுக்கிறதுக்கு யாருமே எந்த காலகட்டத்திலையும் முயற்சி செஞ்சதில்லை. டாக்டர் கலைஞர் அவர்கள் தான் மொதன்னு வந்து இந்த விவசாய பொருட்களை வந்து இடையில இருக்க தரகர்கள் மூலமா விலை ஏறுது, இதை வந்து விவசாயிகளே விற்கிறதுக்கு வழி செய்யணும்னு உழவர் சந்தை ஏற்பாடு செஞ்சாரு. அதை வந்து எந்த நல்ல திட்டத்தை திமுக கொண்டு வந்தாலும் அதை ஒழிச்சு கட்டணும்னு தான் அதிமுக வெறி கொண்டு தெரியும். அது மாதிரி திமுகவோட நல்ல திட்டத்தை ஒழிக்குதேன்றத எந்த கட்சிக்காரனும் கண்டிச்சு கேட்கவே மாட்டான். இப்ப நாம் தமிழர் வந்து இந்த மாதிரி ஒரு அருமையான திட்டம் உழவர் சந்தை, அதை ஏன்டா நீங்க ஒடுக்கி வச்சிருக்கீங்கன்னு அதிமுக பத்தி ஒரு நாளும் கேட்காது. இதே அதிமுக செஞ்ச எதையாவது ஒண்ணு திமுக தடுத்துருச்சுன்னா வானத்துக்கும் பூமிக்கும் குதிப்பானுங்க. இது வந்து எல்லாருக்கும் அண்டர்ஸ்டுட். இப்போ இந்த விவசாய தரகர்கள் வந்து இந்த மாதிரி வாங்கி குமிக்கிற விவசாய தரகர்கள் அடையிற லாபத்தை வயல்ல மண்ணுலையும் சேத்துலையும் புரண்டு தண்ணி இல்லாம காஞ்சி தண்ணி கொண்டு வந்து ஊத்தி வளர வச்ச விவசாயிக்கு கிடைக்கிறதே இல்லை. அதை வந்து வைரமுத்து வந்து ஒரு மிகச்சிறந்த கவிதை ஒண்ணு எழுதியிருப்பாரு. கத்திரிக்காய் தோட்டத்துல கத்திரிக்காய் போட்டிருக்க விவசாயி வந்து இது விளைஞ்சி காசு லாபமானோன்னா அதுல என்னெல்லாம் செய்யணும்னு ஒரு திட்டம் போடுவாரு. அந்த கிழவி கிட்ட வந்து ஒரு இந்த தடவையாவது ஒரு 200 ரூபா பணம் கையில கொடுத்துடணும், அந்த பால்காரனுக்கு காசு கொடுத்துடணும், இந்த இவனுக்கு உள்ள கூலிய, இந்த விலை உர வச்சவனுக்கு உள்ள கூலியை கொடுத்துடணும், இது எல்லாத்தையும் திட்டம் போட்டு எல்லாம் செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது பேரன் வந்து நிற்பான். இவனுக்கு ஒரு சட்டை ட்ரௌசர் எடுத்து கொடுக்கணும்னு திட்டம் போட்டு எல்லாம் செஞ்சுட்டு, அந்த கவிதை ரொம்ப அழகா இருக்கும். அதை நீங்க வாய்ப்பு இருக்கிறவங்க படிச்சு பாருங்க. எல்லாம் முடிச்சுட்டு அந்த கத்திரிக்காவை பார்த்துட்டு வீட்டுக்கு போவார். அடுத்த நாள் காலையில பிஞ்சு விட்டுருக்கும் கத்திரிக்காய். அப்பதான் இவர் இந்த திட்டத்தெல்லாம் போடுவார். அடுத்த நாளுக்கு அடுத்த நாள் வந்து காலையில வந்து பார்க்கும்போது அதுல வந்து சுருட்டை பூச்சி வந்து கத்திரிக்காய் செடி பூரா கத்திரிக்காய்கள்லாம் சொத்த பிடிக்க ஆரம்பிச்சிடும். உடனே இதுக்கு மேலே அது விட்டா எல்லாமே சொத்தையாயிடுங்கிறதுனால பிஞ்சு கத்திரிக்காயெல்லாம் பறித்து 2 சாக்கில் கட்டிக்கிட்டு விவசாயி எடுத்துக்கிட்டு சந்தைக்கு போய் விற்கும்போது யாருமே அது பிஞ்சு கத்திரிக்காய் சொத்த கத்திரிக்காய்னு வாங்கவே மாட்டாங்க. அப்போ 2 கத்திரிக்காயையும் சும்மா கொடுத்துட்டு 2 மூட்டை கத்திரிக்காயும் கொடுத்துட்டு 2 சாக்கையும் விற்றுட்டு அந்த சாக்கு விற்ற காசுல மிச்சரும் டீயும் குடிச்சிட்டு வந்தாங்கன்னு சொல்லி வைரமுத்து எழுதியிருப்பாரு. அப்போ ஒரு விவசாயிய வாழ வைக்கிறதுக்கான எந்த முயற்சியையும் அதிமுக அரசாங்கங்களோ இல்லை இப்போ சொல்ற இவனுங்க பேசுற இவனுங்களோ எந்த இதுவும் செய்ய மாட்டாங்க. இந்த உழவர் சந்தை திட்டத்தை ஒழிச்சு கட்டுறதுக்கு என்னெல்லாம் வழியெல்லாம் அதெல்லாம் செய்யறதுக்கு தான் பார்த்தானுங்க. அப்படி இருக்கிற பட்சத்துல திரும்ப திரும்ப விவசாயம் செய்ய விவசாயம் செய்ய விவசாயம் செய்யுன்னு சொல்றது எப்படின்னா, விவசாயத்தை வந்து ஒரு பேஷனா செய்யறவங்க, அது நம்மளோட இது முக்கிய உண்மையில சொல்லணும்னா நெல் கரும்பு விளைவிக்கிறவங்களெல்லாம் நான் வந்து சொல்லுவேன், காய்கறி விளைவிக்கிறவங்கலாம் தெய்வத்துக்கு சமமானவங்க. அவங்க வந்து அதுல பெரிய லாபமே அவங்களுக்கு கிடைக்காது. இருந்தாலும் அதை அவங்க செய்யறாங்க. அது அவங்க வந்து போற்றுதலுக்குரிய அவங்க ஒரு ஆத்ம திருப்திக்காக அதை செய்யறாங்க. அது அந்த மாதிரி பேஷனபிளா செய்யறது அவங்கவுங்களோட விருப்பம், அது அவங்க இஷ்டம். அதை போய் நீ வந்து யாரையாவது ஒருத்தரை போய் நீ சாஃப்ட்வேர்ல வேலை பார்க்குறிய, சாப்பிட்டு தானே வேலை பார்ப்பேன்னு, சாஃப்ட்வேர்ல வேலை பார்க்குறோம், சாப்பிட்டு தான் வேலை பார்க்குறோம் ஒத்துக்கிறோம், அதுக்கு விவசாயம் முக்கியம். சரி, ஒரு விவசாயி பேடிஎம்ல பணம் போய் பணம் கட்டுற, இது ஏடிஎம்ல பணம் எடுக்கிறாரு, கூகுள் பே பண்றாரு, பேங்க்ல போய் இது பண்ற, பேங்க்ல பணம் வர வங்கியில இது பண்றாரு, லோன் வாங்குறாரு, லோன் கட்டுறாரு, உரம் வாங்குறாரு, உரம் தயாரிக்கிற உரத்தை கொண்டு வந்து மிக்சிங் பண்றாரு. இது எல்லாத்தையும் செய்யற ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் இருக்காங்கல்ல. இப்போ 8 கோடி மக்கள் இருக்காங்கன்னா ஒரு 1.5 கோடி பேர், அதிகபட்சம் 1 கோடி பேர்ல இருந்து 1.5 கோடி பேர் விவசாயி இருப்பாங்க. பாக்கி 6.5 கோடி பேரும் சும்மா வீட்டுல உட்காந்துருக்காங்களா? விவசாயி சாப்பாடு கொண்டு வந்து கொடுப்பான் சாப்பிடுவான்ட்டு. பேங்கிங் பண்றாங்க, டிரான்ஸ்போர்டேஷன் பண்றாங்க, பேக்கிங் பண்றாங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் பண்றாங்க, சாஃப்ட்வேர் டெவலப் பண்றாங்க, அவங்க செய்ய கொரியர் இது பண்றாங்க. எதை அவங்க செய்யாத தொழில் எதுனா இருக்கு? அது இந்த விவசாயிக்கு பயன்படுதுல. அதுதானே ஒரு சமச்சீரான மான் வந்து புலி அது புல் வந்து மான் சாப்பிடும், மானை புலி சாப்பிடுங்கிற மாதிரியான ஒரு சிஸ்டம் தானே. சாஃப்ட்வேர் டெவலப் பண்ணி கொண்டு போய் கொடுக்குறான் விவசாயிக்கு. விவசாயி அதை வச்சு பேங்க்ல லோன் வாங்குறான், பேங்க்ல இருந்து பணம் கட்டுறான், பணத்தை கொண்டு போய் கட்டுறான், ஏடிஎம்ல வாங்குறான், கூகுள் பே பண்ணி உரம் வாங்குறான், உரத்துக்கு மானியம் வாங்குறான், இதுக்கு அரசாங்கத்துக்கு அதுக்கு அப்ளிகேஷன் போடுறான், அரசாங்கம் இதெல்லாம் செய்யுது. இதெல்லாம் செய்யறதும் மனிதர்கள் தானே. அது எப்படி விவசாயி மட்டும் கடவுள், மற்றவெல்லாம் சாத்தான்னு பேசுறீங்க நீங்க? எல்லாருக்கும் எல்லாமே சமம்தான். ஸ்ட்ரெஸ்ன்னு ஒரு வார்த்தை சாஃப்ட்வேர்காரங்களுக்கு மட்டும் இருக்குன்னு சொல்லி ஒரு பேச்சு இருக்கு. ஸ்ட்ரெஸ் வந்து சாஃப்ட்வேர்காரங்களுக்கு மட்டும்தான் இருக்கா? விவசாயி விவசாயம் பண்ணிட்டு மழை தண்ணி வந்து குமிஞ்சு வயலே மூழ்கி போயிடுச்சுன்னா அப்ப அவனுக்கு எவ்வளவு மன உளைச்சல் இருக்கும், அப்ப எவ்வளவு ஸ்ட்ரெஸ் இருக்கும்? காவேரியில தண்ணியே வரலன்னா எவ்வளவு ஸ்ட்ரெஸ் இருக்கும்? ஸ்ட்ரெஸ் எல்லாருக்கும் இருக்கு. அதே மாதிரி எல்லாருக்கும் எல்லாரோட தொழிலையும் உண்மையும் நேர்மையும் பக்தியும் இருக்கு. உழவுங்கிறது நம்ம சாப்பாடுங்கிறத நம்ம ஒரு முக்கியமா நினைக்கிறோம். அந்த அடிப்படையில சாப்பாடை முக்கியமா நினைக்கிறது மட்டும் அது ஒரு உயிர் காக்கும் விஷயமா இருக்கிறதுனால அதை நம்ம உயர்வா நினைக்கிறோம். அதுதான் வள்ளுவரும் உழன்று உழவே தலைன்னு சொல்றாரு. ஓகே, அவர் காலத்துல, வள்ளுவர் காலத்துல சாஃப்ட்வேர் இருந்திருக்குமா, டிரான்ஸ்போர்டேஷன் இருந்திருக்குமா, மெட்ரோ ரயில் இருந்திருக்குமா, பேடிஎம் இருந்திருக்குமா, கூகுள் பே இருந்திருக்குமா? எல்லாத்தையும் செய்யறதுக்கு ஒருத்தர் கண்டிப்பா தேவைப்படுறாரா இல்லையா? அப்ப எல்லாமே சமம் தானே. இந்த விஷயத்துல இப்போ கமலஹாசன் சொல்லுவாரு, இதுல தெலுங்கு தான் இவ்வளவு இந்தியாவில் அதிகமா பேசுற மொழி ஹிந்தி, ரெண்டாவது எது தெரியுமான்னு சொல்லி கேட்டோன்னா கமலஹாசன் அது ரொம்ப ஆர்வமா தமிழ் மாதிரி இல்ல தெலுங்கு அப்படின்னு சொன்னோன்னா அப்ப கமலஹாசன் சொல்லுவாரு, நீயே தமிழ்ல பேசாம இங்கிலீஷ்ல பேசுற, எப்படா தமிழ் வாழ வைக்க முடியும்னு சொல்லி பலராம் நாயுடு கேட்பாரு. அப்ப கமலஹாசன் சொல்லுவாரு, உங்களை மாதிரி யாராவது தெலுங்குக்காரங்க வந்து வாழ வைப்பாங்கன்னு. அப்ப விவசாயத்துக்கு மேல விருப்பம் உள்ள தலைமுறை தோறும் உள்ள ஆட்கள் இருக்காங்க.
அவங்களே ரிப்பீட்டட் இல்லை. இப்ப சாஃப்ட்வேர்ல இருந்து போய் விவசாயம் பார்க்க, சாஃப்ட்வேரை விட்டுட்டு போய் விவசாயம் பார்க்குறவங்க இருக்காங்க. சென்னை போன்ற பெருநகரங்கள்ல வேலை வேணாம், நம்ம போய் விவசாயம் பார்ப்போம்னு போய் இருப்பாங்க. நான் சொல்றது பரம்பரை தொழில் கிடையாது. உடனே பரம்பரை தொழில் பேசிடுவானுங்க. அது இல்ல. விவசாயத்தின் மேல யார் விருப்பம் கொண்டு தாகம் கொண்டு அந்த விருப்ப விவசாயத்தை செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க செய்வாங்க. மத்தவனை பார்த்து நீ விவசாயம் செய்யலன்னு இழிவா பேசுறதும், நீ விவசாயத்துக்கு வான்னு கூப்பிடுறதும் எதுக்குன்னா கூலி தொழிலாளிகளை உருவாக்குறது தான். விவசாயம் விடுதலை சிகப்பியோட ஒரு சூப்பரான ஒரு கவிதை இப்ப வந்திருக்கு. மழையை போச்சு போச்சான்னு சொல்லி விசாரிச்சோன்னே, ஆமா நல்ல வேளை மழை போயிச்சிருச்சு, எங்க அப்பன் தாத்தாலாம் பண்ணைக்கு இருந்தான், இப்ப நான் இருக்கிறதுல நான் வேற வேலைக்கு போயிட்டேன்னு சொல்லி. அப்போ இந்த பண்ணைக்கு இருக்கிற விருப்பம் படுறவன் தான் இந்த விவசாயம் பெருசு விவசாயம் பெருசுன்னு பேசுறவன். அவங்க தான் இந்த நாம் தமிழருங்க, சங்கிங்க, இந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து விவசாயத்துக்கு வா விவசாயத்துக்கு வான்னு கூப்பிடுறது வந்து இந்த வடிவேலு கிட்னி எடுக்கிறதுக்கு கூப்பிடுற கதை தான் அது. விவசாயத்துல எவ்வளவு நஷ்டம், விவசாயம் எவ்வளோ, விவசாயம் என்னைக்குமே லாபகரமா இருந்ததில்லை. விவசாயம் ஒன்னே ஒன்று தான் செய்யும், நஷ்டமும் தராது லாபமும் தராது. அது அது நேர்சீரான ஒரு வாழ்க்கை முறை தரும். அதுல சில உணவுப் பொருட்கள் கிடைக்கும் அந்த விவசாயம் பண்றவங்களுக்கு, அவ்வளவுதான். அதுலயுமே நீங்க பாத்தீங்கன்னா விவசாய வீட்டுல சொத்த கத்திரிக்காய் அவன் வச்சுக்கிட்டு நல்ல கத்திரிக்காய் கொண்டு சந்தையில வித்துட்டு வருவான். அதனால அதையுமே சீமானே சொல்லியிருக்காரு. அதனால விவசாயம் என்னைக்குமே வந்து யாரையும் வாழ வைக்கணும்னு நீங்க சொல்லிட்டு தெரியறது இருக்குல்ல, அது வந்து பைத்தியக்காரத்தனம். இந்த பசுமை விகடன் ஒன்று இருக்கான், அவன் வந்து 1 லட்சம் வருமானம், 1 கோடி வருமானம், மாதம் 2 லட்சம்னு ஒரு அட்டையில போட்டுக்கிட்டே இருப்பான். அதை விட பொய் உலகத்துல எதுவுமே கிடையாது. நீங்க ஒரு ஸ்டேட்டஸ் இதை ஏன் ஆராய்ச்சியெல்லாம் பண்ண வேண்டியதில்லை. ஒரு நீங்க கடையில வாங்குற ஒரு முள்ளங்கி 40 ரூபாய், அதை விவசாயிக்கிட்ட இருந்து அவன் எவ்வளவுக்கு வாங்குவான்? அதாவது அந்த விவசாயி 10 ரூபாய்க்கு வித்திருப்பான், இவன் 40 ரூபாய்க்கு விற்பான். அந்த 10 ரூபாயில இருந்து அந்த புரோக்கரு, இந்த broker, Koyambedu market, retail seller இவங்களுக்கெல்லாம் வருவதுக்கு இது 40 ரூபா ஆயிருக்கு. இந்த டிரான்ஸ்போர்டேஷனுக்கு மட்டும் 30 ரூபா ஆயிருக்கு. ஆனா அது 6 மாசம் வயல்ல படுத்து மண்ணில் சேத்துல வறண்டு வறண்ட ஒருத்தனுக்கு வெறும் 10 ரூபா தான் கிடைச்சிருக்கு. இப்ப லாபம் யாருக்கு? அப்ப இதை தடுக்கவே முடியாது. ரொம்ப ரொம்ப நீங்க ஈஸியா தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு விஷயம் இருக்கு. ஒரு விவசாயிகிட்ட இருந்து ஒரு சோளத்தை 3 ரூபாய்க்கு வாங்குவாங்க. அதே நீங்க மால்ல போய் ஐநாக்ஸ்லயோ பிவிஆர்லயோ சத்தியம் தியேட்டர்லயோ வாங்குனீங்கன்னா ஒரு டப்பா பாப்கார்னு 300 ரூபாய். யார் வாழ்றா? இந்த விவசாயம் செய்ய வான்னு கூப்பிடுறவன் அவ்வளோ பேரும் அயோக்கிய பயலுங்க. அவனுங்க சொல்றது எல்லாம் என்னத்துக்குன்னா, விவசாய கூலி அவனுங்களுக்கு தேவை. யாருக்கு? பண்ணை முதலாளிகளுக்கு விவசாய கூலிகள் தேவை. அந்த கூலிகள் இல்லாம போயிட்டாங்க இப்போ. அந்த கூலிகளை திரும்ப உருவாக்குறதுக்கும் பண்ணை அடிமைகளை உருவாக்குறதுக்கும் தான் விவசாயத்துக்கு வா விவசாயத்துக்கு வான்னு கூப்பிடுறது. விவசாயம் யாரும் நீங்க ஒண்ணும் காப்பாற்ற வேண்டியதில்லை. எல்லா தொழிலும் அதை தன்னை தானே தகவமைச்சுக்கும். அந்த வகையில விவசாயமும் தன்னை தகவமைச்சுக்கும். இந்த அத மோடி போன்றவர்களுக்கு வந்து சில எடுபிடிகள் இருப்பாங்க. எடுபிடி இல்ல, ஒரு எஜமானர்கள் இருப்பாங்க. அத்வானி, அதானி, அம்பானின்ட்டு. ஜெயலலிதாக்கு எஜமானி இருப்பா சசிகலா, அந்த மாதிரி ஒரு ஆளு. அதே மாதிரி சீமானுக்கு சில முதலாளிகள் இருக்காங்க, வைகுண்டராஜன், பெருந்தமிழர், பாரிவேந்தர், இந்த மாதிரி இருக்காங்க. இந்த மாதிரி பண்ணையார்களை வாழ வைக்கிறதுக்கு தான் இவங்க இந்த விவசாயிகளை வாங்க விவசாயம் வாங்கன்னு கூப்பிடுறது. அது உங்க கிட்னியை உருவறதுக்கு தானே ஒழிஞ்சு அது வேற எதுக்குமே இல்லை. அதனால இந்த விவசாயத்துக்கு ஆதரவா பேசுறவனை நம்பவே செய்யாதீங்க மக்களே. நன்றி தோழர்களே.